வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல ஈஸ்வரி கூப்பிட்டதும் என்ன ஏது என்று கூட யோசிக்க முடியாத அளவுக்கு சின்ன பிள்ளைத்தனமாக கோபி அம்மா பின்னாடியே கோவிலுக்கு போய்விட்டார். போன இடத்துல சென்டிமெண்டாக பேசி பாசத்தை காட்டி இனி என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், எங்க கூட நம்ம வீட்டில் இருப்பேன் என்று சத்தியம் பண்ணு என்று ஈஸ்வரி கேட்டுவிட்டார். கோபியும் ராதிகா மற்றும் ஐயுவை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் அம்மா கிட்ட சத்தியத்தை உடனே பண்ணி விடுகிறார். இதனை பார்த்த இனியா மற்றும் செழியன் ரொம்பவே சந்தோஷப்பட்டு கொண்டார்கள். ஆனால் இதெல்லாம் தெரிகிறதுக்கு முன் கோபி இனி எதுக்கும் சரிப்பட்டு வர மாட்டார் என்ற முடிவில் ராதிகா வீட்டை காலி பண்ணுவதற்கெல்லாம் தயாராகிவிட்டார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பாக்கியா ராதிகாவை சந்தித்து தடுத்து பார்த்தார். ஆனால் ராதிகா, எனக்கு தன்மானம் இருக்கிறது, என் வீட்டுக்காரர் எப்பொழுது வருவார், எப்படி நடந்து கொள்வார் என்று ஒவ்வொரு நிமிஷமும் என்னால் யோசித்துக் கொண்டே இருக்க முடியாது. இனி எனக்காக வாழ்க்கை என்பதை விட என்னுடைய மகளுக்காக வாழ்க்கை என்று முடிவு பண்ணி அவளுடைய சந்தோஷத்தை மட்டும் மனதில் வைத்து நான் சில முடிவுகளை எடுத்திருக்கிறேன். அதனால இனி யார் என்ன சொன்னாலும் நான் கேட்பதாக இல்லை. நான் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி எங்கேயாவது ஒரு இடத்தில் என் மகளுடன் சந்தோஷமாக இருந்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டார். அடுத்ததாக ஈஸ்வரி வாங்கிய சத்தியத்தால் கோபி வெளியே மட்டுமில்லாமல் ராதிகா கூடவும் சேர முடியாது என்பதால் இனி பாக்கியாவுடன் சேர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காக ஈஸ்வரி அடுத்த பல சூட்சமங்களை செய்து பாக்கியா தலையில கட்டி வைத்து விடுவார். இந்த பாக்கியாவும் மகள், பையன், மாமியார் என்று ஒரு பாச டிராமாவில் அடிமையாகியதால் கோபியை வெளியே துரத்தி விடாமல் வீட்டுக்குள்ளேயே வைத்து அழகு பார்க்கிறார். அந்த வகையில ஈஸ்வரி சொன்னதும் பாக்கியா கோபியுடன் சேர்ந்து வாழ்வதற்கு தலையாட்டி விடுவார் போல. ஆனாலும் இப்படிப்பட்டவர்களை எல்லாம் சும்மா விடக்கூடாது என்று உச்சகட்ட கோபத்தில் ராதிகாவின் அம்மா கொந்தளித்து போய் இருக்கிறார். அந்த வகையில இதற்கெல்லாம் காரணமாக இருக்கும் ஈஸ்வரியை நிம்மதி இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காக அவர் ஒரு பக்கம் போலீஸ் ஸ்டேஷன் மூலம் புகார் கொடுக்கலாம் என்ற ஐடியாவில் இருக்கிறார். அந்த வகையில கலகம் பிறந்தால் தான் வழி பிறக்கும் என்று சொல்வதற்கு ஏற்ப ராதிகாவின் அம்மா ஏதாவது சூட்சமம் செய்ய போகும் பொழுது நிச்சயம் அது ராதிகாவுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எது எப்படியோ இன்னும் ஒரு சில நாட்கள்ல பாக்கியலட்சுமி சீரியலுக்கு சுபம் போட்டு பெரிய பூசணிக்காய் உடைக்க இயக்குனர் தயாராகிவிட்டார். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.